மக்களை, இன்னைக்கான லைவ் ரெண்டாவது ப்ரோமோ அப்டேட் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒட்டுமொத்த ஹவுஸ் மேட்டையும் பிக் பாஸ்ல சேதன்னு சண்டே சம்பவம் தரமா பண்ணியிருக்காருங்க. என்ன நடந்தது ப்ரோ அப்படின்னு கேட்டீங்கன்னா, அரோரா இருக்கிறாங்க பாத்தீங்களா, அரோராவை வச்சு செஞ்சிருக்காரு. எப்படி வச்சு செஞ்சிருக்காரு, என்ன நடந்தது அப்படிங்கிறத வீடியோ முழுமையா பாக்குறதுக்கு முன்னாடி இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம லைக் பண்ணிருங்க. இந்த செகண்ட் கமெண்ட் பண்ணுங்க, அரோரா இந்த வீட்டுல இருக்கணுமா வேண்டாமா, பிக் பாஸ்ல யார் பெஸ்ட் ஒஸ்ட் அப்படிங்கறத கமெண்ட் பண்ணுங்க. ரிப்ளை பண்ண காத்துட்டு இருக்கேன். ஓகே, என்ன ப்ரோ நடந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிக் பாஸ்ல வந்து சேதனை இன்னைக்கு சண்டேல வந்து உள்ள இருக்கிற ஹவுஸ்மேட் கிட்ட ஒரு கொஸ்டின் கேக்குறாங்க. இந்த ஒரு நாளை எப்படியாவது நான் கஷ்டப்பட்டு கடத்திட்டா போதும், எனக்கு என்னோட அக்கௌண்ட்ல இன்னைக்கு பிபில எனக்கான சேலரி விழுந்துரும் அப்படின்னு நினைச்சு சும்மா உள்ள உட்காந்து சாப்பிடுறது, பெஞ்சு தேய்க்கிற வேலையை மட்டும் செஞ்சுட்டு இருக்காங்கன்னா அந்த நபர் யார் அப்படின்னு கேக்குறாங்க. ஒட்டுமொத்த ஹவுஸ் மட்டும் எந்திரிச்சு நின்று அரோரா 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 அப்படின்னு சேர்ந்து அடிக்கிறாங்க. ப்ரோ, துஷாரு கூட இருந்த ரொமான்ஸ் லவ் கண்டென்ட்டை தவிர அரோரா வேற என்ன கொடுத்தாங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அரோராவை ஒட்டுமொத்த ஹவுஸ் மட்டும் சேர்ந்து வச்சு செய்யறாங்க. ஆமா, அது எல்லாரும் ஒன்ன கண்டாப்புல அரோரா எதுக்கு இங்க இருக்கிறாங்கன்னு தோணுது. அதோட அரோரா வந்து அதோட பர்பஸ் புரியாம இருக்கிறாங்க. அரோரா வந்து சும்மா வேஸ்ட் ஏதோ ஒரு நேரத்தை ஓட்டுறாங்க. அரோரா மட்டும்தான் ஓட்டுறாங்களா அப்படின்னா ஒன்று ரெண்டு பேர் இருக்காங்க. பட் ஆனா எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து ஒட்டுமொத்தமா அடிச்ச நபர் அரோரா. நல்லா யோசிச்சு பார்த்தோம்னா துஷாரு கூட அப்பப்ப அங்கங்க அங்க இங்க இங்க அப்படி அப்படி ஒரு லவ் ரொமான்ஸ், அப்பப்ப அங்கங்க இங்க இங்க கமருதீன் கூட சேர்ந்து அங்கங்க ஒரு லவ் ரொமான்ஸ், இந்த லவ் சீக்வன்சி கிளாமர் சீக்வன்சி தவிர்த்து அரோரா என்ன பண்ணாங்க அப்படிங்கிறத மறக்காம நீங்க கமெண்ட் பண்ணுங்க. அந்த ஒரே ரீசனுக்காக ஒட்டுமொத்த ஹவுஸும் எதுவுமே பண்ணுங்க, அரோரா சும்மா தாங்க இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டோன்னே சேதன்னா அந்த இடத்துல ஒரு தரமான செய்கை செய்யறாரு. அது என்னன்னு கேட்டீங்கன்னா அரங்கமே அதிர்ச்சிச்சு. ஒட்டுமொத்த பிரம்மாண்டமான பிக் பாஸ் ஆடியன்ஸ் அரங்கமே வந்து அதிர்ற அளவுக்கு ஒரு விஷயம் சொல்றாரு. பயங்கரமான நெத்தி அடிங்க. நோஸ் கட்னா நோஸ் கட்டு, தரமான நோஸ் கட்டு. என்ன ப்ரோ அப்படி சொன்னாங்க அப்படின்னு கேட்டீங்களா, அரோரா ஒட்டுமொத்த ஹவுஸும் உங்களை மட்டுமே சும்மா இருக்கிறாங்க, நீங்க வேஸ்ட், எதுக்கு இருக்கிறாங்க அப்படின்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்படின்னா நீங்க உள்ள என்ன பர்ஃபார்ம் பண்றீங்க, எதுக்காக உள்ள இருக்கிறீங்க, தயவு செஞ்சு பிக் பாஸ் கிட்ட நான் பேசிக்கிறேன், நீங்க தயவு செஞ்சு இந்த செகண்ட் வேணாலும் வெளியில கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த மாதிரி ஒரு அவமானம் வேற யாருக்கும் எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸ் ஹவுஸ்ல நடந்த வரலாறுல இருக்குது. பட் இவங்களுக்கு இந்த சீசன்ல பயங்கரமான தரமான நெத்தி அடி தான் அப்படின்னு சொல்லணும். ஏன்னு கேட்டீங்கன்னா, தயவு செஞ்சு வெளியில வந்துடுங்க. நீங்க எதுக்கு உள்ள இருக்கிறீங்க? எல்லாருமே உங்களை சேர்ந்து பேசுறாங்க. நீ இப்ப கேட் ஓபன் பண்ண சொல்றேன், பிக் பாஸ் வந்து உங்களுக்காக அலோவ் பண்ண சொல்றேன், நீங்க வெளியில வந்துருங்க. ஏன் உள்ள இருந்துட்டு எதுவுமே பேசாம டைரக்டா ஒண்ணு பேசாம வளைஞ்சு குளிஞ்சு நெளிஞ்சு, ஐயோ கமருதீனா நான் என் வாயால எப்படி சொல்லுவேன், துஷாரை என் வாயால எப்படி நான் சொல்லுவேன், அந்த நல்ல வேஷம் போட்டுட்டு இருக்கிறவங்கள பிக் பாஸ் ஹவுஸ்ல தேவையே இல்லை அப்படிங்கிறது என்னோட பாயிண்ட். மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. சரியான பாயிண்ட் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. உள்ள சும்மா வந்து ஆக்ட் பண்ணிக்கிட்டு நான் நல்லவன் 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 நல்லவங்க ரோல் கொடுக்கறதுக்கு, ஆக்ட் கொடுக்கறதுக்கு இதெல்லாம் பிக் பாஸ் ஷோவே கிடையாது. உன்னோடைய ரியல் ரோல், ரியாலிட்டி ஷோவில் உன்னோட ரியல் ரோல் வெளிப்படணுங்கிறக்கோசரம் தான் இந்த ஷோ. இப்போ ரியல் இல்லாமல் ஃபேக்காக நடிச்சிட்டு இருந்தீங்கன்னா எங்கே போய் ஷோவில் நீங்களாம் பெருசாக இருக்க போறீங்க? அடுத்த எவிக்ஷனுக்கு பதிலாக இந்த எவிக்ஷனில் தயவு செஞ்சு அரோராவை துஷார் கூட தாட்டி விட்டுருங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அவளுக்கு துஷார் இருந்த வரைக்கும் கிட்டத்தட்ட அங்கங்கே ஒரு சின்ன கண்டென்ட் எல்லாம் கொடுக்க வாய்ப்பு இருந்தது. துஷார் போனதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாம தான் அரோரா முழிச்சிட்டு இருக்கிறாங்க. அதனால ஒட்டுமொத்த ஹவுஸ் மட்டும் இன்னைக்கான சண்டே எபிசோட்ல தரமா அரோரா வந்து இந்த வீட்டுல சும்மா பெஞ்ச் தேய்க்கிறதுக்கும் சாப்பிட்டு ஏசியில தூங்குற வேலைகள் மட்டுமே பாக்குறாங்க அப்படிங்கிறத லைவ்ல வந்து சேதனங்கிட்ட எல்லாரும் ஒரு சேர சொல்றாங்க. இன்னைக்கு வந்து அந்த சீக்ரெட் டாஸ்க், சாண்ட்ரோட சீக்ரெட் டாஸ்கை பேசுவாங்களா அப்படிங்கிறதோட தான் காத்துட்டு இருக்கிறோம். லைவ்ல கண்டிப்பா வாட்ச் பண்ணிட்டே இருக்கிறோம். அடுத்து சாண்ட்ரோட டாபிக் பேசினா என்ன பேசினா என்ன நடந்தது அப்படிங்கிறத உங்க முன்னாடி கண்டிப்பா கொண்டு வருவோம். வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க மறக்காம லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் ஒவ்வொரு கமெண்ட்டும் எனக்கான ஆஸ்கார். நீங்க இந்த செகண்ட் கமெண்ட் பண்ணீங்கன்னா நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ண காத்துட்டு இருக்கிறேன். பிக் பாஸ் பத்தின லைவ் அப்டேட்ல அடுத்தடுத்த வீடியோல சந்திக்கலாம். பை மக்களே.